நம சிவாய. தானம் வேறு, தர்மம் வேறா? தானம் என்பது ஒருவருக்கு தரப்படும் பொருளை குறிப்பதாகும். அப்பொருள் அவருக்கே உரித்தானதும் ஆகும். மீண்டும் திரும்ப பெறப்படுவது இல்லை. உதாரணம் பூமி தானம், வஸ்திர தானம், கோதானம். திருமணத்தில் தந்தை மகளை கன்னிகாதானம் செய்து தருவதும் தானம் சார்ந்ததாகும். தர்மம் என்பதன் சொல்லின் அர்த்தம் நீதி என்பதாகும். செய்யும் செயலில் பொருளே நீதியாகும். உதாரணம், நீதிமன்றத்தில் நீதி தேவதையின் கண்களை கருப்பு துணியால் கட்டி கையில் தராசு என்னும் அளவுகோலை தந்து இருப்பார்கள். இந்த நீதி தேவதையை தர்ம தேவதை என்பார்கள். இவளை தான தேவதை என்றால் பொருள் மாறும். தான தர்மம் என்ற இரு சொல்லையும் எப்போதும் இணைத்துதான் கூறுவார்கள். ஒவ்வொருவரும் தர்மம் என்ற நீதி சட்டத்தின்படி தானங்களை யாருக்கேனும் வழங்கும் போது நீதி தவறாது, கீழ்ப்படிந்து, அகங்காரமற்று பணிவோடு தான தர்மங்களை செய்ய வேண்டும். ஒருவர் தானத்தை சட்டப்படி செய்ய வேண்டும். இதைதான் நாம் தான தர்மம் என்கிறார்கள். நம சிவாய. சிவம்மா.